சின்னாளப்பட்டி புடவைகள்னாவே கைத்தறி புடவைகள், காட்டன் புடவைகள், சுங்குடி புடவைகள்னு தெரியும். இப்போ கால மாற்றத்திற்கேற்ப கோரா சில்க்ஸ் என்று அழைக்கப்படும் போச்சம்பள்ளி காட்டன் கைத்தறி புடவைகளை நெஞ்சிட்ருக்காங்க. அப்படி நெஞ்சிட்ருக்க இந்த பெண்மணியை சந்திக்க முடிஞ்சது. அவங்க பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன். அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் சாரீஸ் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நெய்கிறாங்க, என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அவங்க நெஞ்சிட்ருக்க போச்சம்பள்ளி சாரீஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அவங்கள நேரடியாக வந்து பார்க்கலாம், அல்லது கமெண்ட் பாக்ஸ்லேயும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் வந்து நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல்லாம் எப்படி கட்டுறாங்க, எப்படி டிசைன்ஸ் வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்கக்கிட்ட சாரீ வாங்கலான்ட்டு தான் நான் போனேன். அங்கே போனோடனே சரி இவங்க பண்ணுறத நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதன் காரணமாக தான் நான் வீடியோ எடுத்தேன். சாரீ நெய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
குறைஞ்சது ரெண்டு நாள் ஆகும்.
ஓகே. எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நானாப்பா இப்போ நாலஞ்சு வருஷமா.
ம். யார் உங்ககிட்ட கற்றுக் கொடுத்தா?
எங்கள் சித்தப்பா இருக்காங்க.
ஓ சரி சரி.
கீழக்கோட்டையில் எங்கள் சித்தப்பா இருக்காங்க, அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க.
ம். நீங்கள் கடைகளுக்கு நெஞ்சு கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
இப்போ நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது வந்து என்ன சாரீ, எந்த வகையான சாரீ பண்ணிகிட்ருக்கீங்க?
கோரா காட்டன்.
கோரா காட்டனுங்களா?
ம்.
இந்த போச்சம்பள்ளி சாரீஸ்ன்னு சொல்கிறாங்களே, அது வந்து இந்த வகையை சேர்ந்த?
அது வந்து சேலம் சைடு தான் போச்சம்பள்ளி. ஆனால் இதை இதை விற்கிறதே சேல்ஸ் பண்ணுறதே போச்சம்பள்ளின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆனால் இது ஒரிஜினல் நேம் வந்து கோரா சில்க் சார்.
கோரா. ம்.
உங்களுக்கு வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து இது தயாரித்து கொடுக்கறது தான்ப்பா எங்கள் வேலை.
ஆ
இது வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேறு விதம்.
ஓகே. நீங்கள் கடைகளுக்கு வந்து நெஞ்சு நெஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இந்த ஊரில் நீங்கள் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கீங்களா மேம்?
இல்லைப்பா, நிறையா பேர் பண்ணுறாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கும் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சின்னாளப்பட்டியில்.
ம்.
இப்போ நீங்கள் இதை தனியாக உங்ககிட்ட வாங்கணுன்னா அந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ?
தனியாக வாங்கணும்னா
ஆ நாங்கள் எங்களுக்கு இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த சாரியோட ப்ரைஸ் ரெண்டாயிரரூபா.
ஆ ரெண்டாயிரரூவா. ம். சேல்ஸ் வெளியே கொடுக்கணுன்னா இன்னும் அதிகமாகும்.
ம்
ம். சர்வீஸ் சார்ஜு எல்லாம் போடுவாங்கள்ல, ரெண்டாயிரத்து
ம். இப்போது இந்த யூடியூப் பார்த்து உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் பண்ணி தருவீங்க?
ம்.
செட் சாரீஸ் கூட பண்ணி தருவீங்களா?
ம்.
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 எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
நீங்கள் கேட்குற ஆர்டரை பொறுத்து இருக்குது.
ம்
கலர்ஸ் வேணும்னா உடனே கொடுத்துர்லாம். நம்மளை மாதிரி இன்னும் நிறையா பேர் செஞ்சு தயாரிச்சுக்கிட்டு இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி கொடுத்துர்லாம்.
ம்
தனியாக ஒன்று மட்டும் வேணும், ரெண்டு மட்டும் வேணும்னா ஒரு ஒரு வாரத்தில் வாங்கிக்கலாம்.
ம். சரி.
இந்த நூல்லாம் எப்படி மேம் ஒர்க் ஆகுது? இது எப்படி நீங்கள் வரிசையாக நூல் இந்த மாதிரி டிசைன் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிப்பீங்களா?
டிசைன் ஆமாம், அரேஞ்ச் பண்ணால் தான் வரும்.
ஆ
அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்கப்பா. அதெல்லாம் செட் பண்ணி கொடுக்க எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க.
ஆ
வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவாங்களா?
ம் ம்.
நீங்கள் எப்படி உங்கள் வேலையெல்லாம் காலையிலே முடிச்சுட்டு வந்துடுவீங்களா சாரீஸ் நெய்யணுன்றதுக்கா?
ஆமாம்,
உங்கள் பிள்ளைங்க எத்தனை பேருங்க மேம்?
எனக்கு ஒரு பையன்தான்.
ஆ சரி சரி.
ஒரு பையன் வெளிநாட்டில் இருக்கான்.
இல்லை, நான் அடிக்கடி பார்ப்பேன் உங்களை, ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த நேரம் நெஞ்சிட்டே இருப்பீங்க எஃப்எம் போட்டுட்டு.
ஆ. ம் ம். இந்நேரம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
சரி, ஓகே ஓகே.
பத்து என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன்.
ம் ரெண்டு நாளில் ஒரு சாரி நெஞ்சு முடிஞ்சிருவீங்க.
ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் ரெண்டு நாள்.
ம். இங்கே அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் பற்றி வச்சுருக்கீங்களே, அதுக்கு காரணம் ஏதாவது இருக்கா?
இது எங்கள் ஹவுஸ் ஓனர் வச்சுருக்காங்க.
Okay okay.
அவங்க ஒரு ஆன்மீகவாதி, அதனால் அவங்க வச்சுருக்காங்க.
ஓ, உங்கள் வீட்டு முன்னாடி வச்சுருக்காங்களோ?
ம். அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே ரெண்டு போர்டு இருக்கும், இங்கே ஒரு போர்டு இருக்கும், அங்கே மூணு போர்டு இருக்கும்.
ம். சரி சரி.
அவங்க வந்து ஆன்மீகவாதி, அதனால அவங்க வச்சுருப்பாங்க. ம மனிதரை நம்புறத விட ம தெய்வத்தை நம்பிடலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
அவர் தான். அதனால அந்த கான்ஃபிடென்ட்டில் அவங்க வச்சுருக்காங்க.
உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்டாங்க மேம்? என்ன காரணத்தினால கற்றுக்கிட்டீங்க?
நமக்கு ஒரு இன்கம் வேணும். நம்ம வீட்டிலையே உட்காந்து என்ன பண்ண போகிறோம்?
ம்
நம்ம பிள்ளைக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்ல. ஒரு செலவுக்குனாலும் அவனை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம ஒரு இன்கம் பண்ணிக்கலாம்.
ம்.
சும்மா உட்காந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கரெக்டு தாங்க.
வந்தாலும் பத்தாம தானே போகுது.
ம்.
அதனால் நம்ம குழந்தைய எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தணும்? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எதையாவது செய்யலாம் அப்படின்னு, வீட்லேயும் இருக்கிற மாதிரியும் இருக்கணும், ஒரு வருமானமும் வேணும் அப்படிங்கிறதுக்காக.
சரி. ம். இப்போ இங்கே இதுக்கு ரெண்ட்டெல்லாம் எவ்வளோ மேம் உங்களுக்கு?
இதுக்கு ரெண்டா த்ரீ தௌசண்ட்,
ம் ம். ஒரு மந்த்துக்கு எவ் ஒன் மந்த்துக்கு எவ்வளோ மேம் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்?
பத்தாயிரம்.
பத்தாயிரரூபா ஏர்ன் பண்ணலாமா?
பத்தாயிரரூவா நான் சொல்கிறது என்னால் முடிஞ்சது அவ்வளோதான்.
ம்.
இதை விட நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாம் கூலி குறைச்சிட்டாங்க கொஞ்சம்.
ம். சரி.
புடவைக்கு நூறுரூவா, ஒரு புடவைக்கு நூறுரூவா கம்மி பண்ணிட்டாங்க நமக்கு வர்ற வருமானத்தில்.
ம்.
அதனால் எல்லாருக்கும் கொஞ்சம் இது லாஸாக தான் தெரியுது. இருந்தாலும் ஆனால் விட்றதில்ல, ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
வருமானம் கம்மிங்கிறதுக்காக வேலை செய்யாமல் இருக்க முடியாதுங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆ. இது ஒரு கலை இல்ல. நம்ம தமிழ்நாட்டோட ஒரு கலை இல்ல.
ஆ ம்.
இது கத்துக் குடுக்குறவங்க எவ்வளோ பேர் மேம் இருக்காங்க? எங் எங்க போய் கத்துக்கணும்?
இது வந்து கற்றுக் கொடுக்குறவங்க இல்லை. இப்போ எங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்கன்னா என்கிட்டயே வந்து நின்னாலே பழகிடலாம்.
ஆ. அப்படியா? ம்.
ம் கொஞ்சம் ஹார்டாக கொஞ்சம் அக்கறையாக பழகணும்.
ம்.
இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுக்கணும். வந்து நின்னா என்கிட்ட வந்து நின்னாலே பழகிடலாம்.
ம்.
அது மாதிரி தான் நான் போய் நின்று பழகுனேன்.
ம். ஓ! சரி, சரி.
எங்கள் சித்தப்பாட்ட நான் நெஞ்சு பார்க்குறேன் சித்தப்பா, நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சி தான் போய் நின்று பழகுனேன்.
ம். ம். இதில எதுவும் பேக் பெயின் அந்த மாரிலாம் எதுவும் இருக்குங்களா?
வரதான் செய்யும், எல்லாமே வரதான் செய்யும்.
வரதான் செய்யும். இந்த மெஷின் இதெல்லாம் ப எவ்வளோ ஆச்சு மேம் உங்களுக்கு? இந்த இந்த
இது எல்லாமே சேர்ந்து ஒரு பதினஞ்சாயிரரூவா, பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரும் செட் பண்ணி உக்கார்றதுக்கு.
ம். ம்.
ம் பழகிட்டோன்னா நம்மளே செட் பண்ணி உக்காந்துக்கலாம்.
சரி. மேம், இப்ப நீங்க கைத்தறி பண்ணிட்டுருக்கீங்கல்ல மேம், அதுக்கு நேம் இருக்கா உங்க ஷாப்புக்கு?
இல்லைங்கப்பா.
Okay ma'am. இப்போ உங்ககிட்ட சாரீஸ் இந்த சாரீஸ் கோரா சில்க் வாங்கணும் அப்படின்னா, உங்கள எப்படி கான்டாக்ட் பண்றது மேம்?
ம் நான் வாங்கி வ நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் ப்ராடக்ட் துணியே கொடுத்துருவோம்.
ஆ. Okay ma'am.
ம்
இப்ப அவங்க என்ன கான்டாக்ட் பண்ணாங்கன்னா கூட நான் உங்ககிட்ட ஆர்டர் குடுத்தா நீங்க பண்ணி குடுப்பீங்களா?
ஆ பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இது ஆனா இந்த சாரீஸ் வெளியில வாங்குனா நெறையா காசு இருக்கும்ல?
ஆமாம்.
ம். ட்ரை வாஷ் பண்ணணுமா மேம்?
ட்ரை நாங்கள் நார்மல் வாஷ் தான் பண்ணிகிட்ருக்கோம், நல்லா தான் இருக்குது.
சரி மேம்.
ஆ சாயெல்லாம் போகலை.
சாயம்லாம் போகாது.
சர்ஃபில் போட்டோம் அப்படியே எடுத்து நம்ம வந்து இதை வந்து ரஃப் யூஸாக அடிக்க போகிறதில்ல. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு தானே போயிட்டு வந்து இது பண்ண போகிறோம்.
ஆமா, ஆமா.
அதனால் நான் நார்மல் வாஷே தான்.
உங்கள பார்க்குறதுக்கே எங்களுக்கே மோட்டிவேஷனா இருக்கு மேம். சரி நம்மளும் ஏதாவது பண்ணணும். உங்க ஏஜ் எவ்வளோ மேம்?
Fifty eight fifty eight.
age கேட்கக்கூடாது. Fifty eight. ஆனா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க மேம்.
ம்
யாராவது அப்படி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்களா மேம்?
என்னப்பா?
இல்ல நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லி உங்கள அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்களா?
எல்லாருமே பண்ணுவாங்க அது.
ம்.
ம்.
அது உங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்ல மேம்?
பரவாயில்ல, நீங்கள் இந்த வயசுலேயும் இவ்வளோ ஹார்டாக இது பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாருமே சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, உங்களை வச்சு தான் நாங்கள் எக்ஸாம்பிளாக இருக்கோம், நல்லா ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா மேம். கண்டிப்பா. Okay ma'am. Okay ma'am. நீங்க சாரி ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க.
ஆ சரிங்கப்பா.
நான் வந்து நாளைக்கு சாரீஸோட ஃபோட்டோஸ் எடுத்து அதையும் நம்ம காட்டலாம்.
ஆ சரி.
Okay ma'am. சரி வரேங்க மேம்.
ஆ.